மதுரை திருப்பரங்குன்றத்தில் அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் தள்ளுமுள்ளு அடிதடி மோதல். திருப்பரங்குன்றம் சன்னதி தெருவில் உள்ள தனியார் மண்டபத்தில் அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் திருப்பரங்குன்றம் தொகுதி எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா தலைமையில் நடைபெற்றது. கள ஆய்விற்காக முன்னாள் அமைச்சர்கள் நத்தம் விஸ்வநாதன், செம்மலை ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டம் நிறைவு பெறும் வேளையில் கட்சி நிர்வாகிகள் சால்வை அணிவித்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இந்நிலையில் பாரபட்சமாக திருப்பரங்குன்றம் தொகுதி நிர்வாகிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிழக்கு தொகுதி, மேலூர் தொகுதி நிர்வாகிகள் அழைக்கப்பட்டனர். இந்நிலையில் மேலூர் தொகுதி நிர்வாகிகளை அழைக்க பெயர் குறிப்பிடவில்லை. மேலும் சால்வை அணிவிக்கவும் புகைப்படம் எடுக்கவும் மதுரை கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் அணி செயலாளர் ரமேஷ் என்பவர் தடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் மேலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் நகர்மன்ற தலைவர் பொன் ராஜேந்திரன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அடிதடி ஏற்பட்டது. மொத்தத்தில் அமைதியாக தொடங்கி கைகலப்பு சலசலப்போடு நிறைவு பெற்றது மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட அதிமுக கழக ஆய்வுக் கூட்டம். தமிழகம் முழுவதும் நடைபெற்று வரும் அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் தொடர்ந்து சலசலப்பு ஏற்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
ஏ பாலனே விலகுனே.